அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Faahim Fahad Vlogs. நம்ம இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் மைசூர் போயிருந்தோங்களா, அந்த வெக்கேஷனோட கண்டினியூஸ் தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் வீடியோ வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. நம்ம இந்த vlogல வந்துட்டு அந்த மைசூருக்குலேருந்து அப்படியே நம்ம Bangalore போகிற vlog தான் பார்க்குறோம். Bangalore ஏன் போகிறோம் அப்படின்னா, என்னோடய நாத்தனார் வீடு அங்கே தான் இருக்குது. அதனால நாங்கள் அங்கே போகிறோம். அங்கே வெக்கேஷன் போய் டூ த்ரீ டேஸ் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். அந்த ரோடு தான் நீங்கள் பார்க்குறது. ஸ்கை ரோடு சூப்பராக இருந்துச்சு. நைட் ரைடுனால ரொம்ப நல்லா இருந்துச்சு ட்ராவல் பண்ணுறக்கு. அங்கே அங்கே நாங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறமா எல்லாருமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே நைட் டின்னருக்கு சாப்பிட வந்துட்டோம். அங்கே என்ன ஸ்பெஷல் சொல்லி பார்க்கலாம். பீஃப் பிரியாணியை வச்சுருந்தாங்க. பீஃப் பிரியாணிக்கு அப்புறமா parotta, chicken gravy, beef gravy. இந்த பரோட்டா, பீஃப் இதெல்லாமே சாப்பிடாதவங்களுக்கு எல்லாமே வந்து தோசை அதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த பீஃப் எவ்வளோ இதாக வந்து ஸ்பாஞ்சாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். எவ்வளோ நல்லா இருந்துச்சு அதோட டேஸ்ட் எல்லாமே. எல்லாமே ஓன் ப்ரிப்பேரு சூப்பராக இருந்தது. நான் வந்து கொஞ்சம் பீஃப் பிரியாணி போட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா மீதி ஒவ்வொன்றா டேஸ்ட் பண்ணோம். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பீஃப் பிரியாணிக்கு வந்து தயிர் சட்னி, அதுக்கப்புறம் குலோப் ஜாமுன் எல்லாமே இருந்துச்சு. இதெல்லாமே நாங்கள் சாப்பிட்டு அப்படியே போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்டோம். அப்புறம் இதில் மார்னிங் நம்ம பார்க்கலாம். மார்னிங் vlog-ஓட அப்படியே பார்க்கலாம். நாங்கள் எல்லாருமே மார்னிங் எழுந்துச்சி டீ குடிச்சிட்டு மறுபடியும் என்ன வேலை சாப்பிட்றதா சாப்பிட்றதுக்கு வந்தோம். இட்லி, தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பரோட்டாவும் இருந்துச்சு. அது கூட கொஞ்சம் பிரியாணி பசங்க கேட்டாங்க. அப்போ அதுவும் எல்லாமே ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அதெல்லாமே சாப்பிட்டுட்டு நாங்கள் பக்கத்தில் அவங்க வீட்டு பக்கத்தில் தான் டிமார்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால சரி டிமார்ட் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிட்டோம். அந்த டிமார்ட்டுக்கு போகிறக்கு நாத்தனார் பசங்களும் எல்லாம் சேர்ந்து தான் போனோம். அங்கே போயிட்டு உள்ள என்ட்ரன்ஸ்லேயே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே இந்த கண்டெய்னரு அந்த ஏரியாவுக்கு போனோம். நான் இந்த மேலே போட்டிருக்க அந்த ப்ரௌன் கலர் கண்டெய்னர் மட்டும் ஒன்று வாங்கினேன்.
நிறைய சாஸ் பேனு, அதுக்கப்புறம் cooker items, dining sets, idli pot எல்லாமே வச்சுருந்தாங்க.
மீதியெல்லாம் நான் எதையும் பர்ச்சேஸ் பண்ணல. எல்லாமே ரொம்ப நான் நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க.
அதெல்லாமே நாங்கள் பார்த்துட்டு வாட்டர் பாட்டில், சில்வரு, அதுக்கப்புறம் இந்த இது கர்டைன்ஸு, கம்ஃபர்ட்ரு எல்லாமே இருந்தது.
அதெல்லாமே பார்த்துட்டு நிறையா அந்த பாட்டில்ஸு.
அதெல்லாமே பார்த்து இந்த மேஷர் இதெல்லாமே மேலே ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. சிக்ஸ்டி நைன் நினைக்கிறேன். அதெல்லாமே பார்த்துட்டு இந்த ஸ்பைஸு ஜார் செட்டு பார்த்திங்களா, இதெல்லாமே நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. அதெல்லாமே சீவரு, பின்ன அதுக்கப்புறமா இந்த கண்டெய்னர்ஸில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருந்துச்சு. அங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாமே நிறைய ஆஃபர்ஸோடு இருந்துச்சு. ரொம்ப ரேட் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த ஸ்பூன் செட்டு, நைஃப் செட்டு, அந்த ஸ்பேச்சுலா, அதெல்லாமே இருந்துச்சு. அதெல்லாமே பார்த்து முடிச்சுட்டு நான் இந்த பெரிய அதாவது சீவை வந்துட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் அதை வாங்கினேன். இப்போ நான் கொஞ்சம் நேரம் கழிஞ்சிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்லேயே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேயே வச்சுட்டேன். நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் கம்மிங் வ்ளாகில் அப்லோட் பண்ணுறேன். இந்த கம்ஃபர்ட் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. நிறைய மேட்டுகளும் இருந்துச்சு, பலோசா செட்டு அதெல்லாமே இருந்துச்சு. அதெல்லாமே பார்த்து முடிச்சுட்டு வெளியே வர அப்படியே குழந்தைகளுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். Thank you so much.